இன்றைய ஹலோ டாக்டர் நிகழ்ச்சியில் காலநிலை தொடர்பான உடல்நல பிரச்சனைகள் குறித்து விளக்கம் அளிக்க வருகிறார் வயிறு குடல் மற்றும் கல்லீரல் துறை முதுநிலை ஆலோசகர் கவிதா சம்பத் அவர்கள்.
Dehydration எனப்படும் நீரிழப்பை வெயில் காலங்களில் சமாளிப்பது எப்படி?
Dehydration அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உடலில் இருக்க நீர், ஹைட்ரேஷன்னா என்ன? நீர் சத்து. டீஹைட்ரேஷன் அப்படின்னா நம்மளோட உடலில் இருக்க நீர் சத்து குறைவதால் ஏற்படும் அபாயங்கள். இதை எப்படியெல்லாம் வெயில் காலத்தில் சமாளிக்கலாம்? நார்மலாகவே நம்ம ஒரு நாளைக்கு 6 முதல் 8 டம்ளர் தண்ணி குடிக்கணும். அப்படின்னா என்ன? 2 லிட்டர் தண்ணீராவது நமக்கு உடலுக்கு தேவைப்படுது. வெயில் காலத்தில் என்ன ஆகுது அப்படின்னா அதோட பங்கு வந்து இன்னும் அதிகமாக தேவைப்படுது. ஸோ 3லேருந்து 3.5 லிட்டர் வரைக்கும் நமக்கு உணவுடன் தண்ணீர் குடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. ஏன்னா நம்ம உடலில் ஏற்படும், நம்மளை சுற்றி இருக்க வெப்ப பாகம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நம்ம உடலில் இருக்க சூடு வழியாக நம்மளோட நீர் சத்து எல்லாம் வெளியில் போயிடும். அதனால் நம்ம ஈஸியாக டீஹைட்ரேஷன் ஆகிடுவோம். இதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா வெயில் காலத்தில் தண்ணி நிறைய குடிக்க சொல்கிறோம். சரி, வெயில் காலத்தில் வெறும் தண்ணி மட்டும் குடித்தா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தண்ணி மட்டும் நம்ம உடம்புலேருந்து வெளியேற போகிறதில்ல. நம்ம வேர்த்து விறுவிறுத்து போகும்போது உப்பு சத்தும் சேர்ந்து வெளியில் போயிடும். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, வெயில் காலத்தில் கொஞ்சம் உப்பும் சர்க்கரையும் கலந்த கலவையோடு சேர்த்து குடிப்பது நம்மளோட டீஹைட்ரேஷன்லேருந்து நிறைய தவிர்க்கிறதுக்கு உதவும். இப்போ பார்த்தீங்கன்னா கடைகள்லாம் நிறைய டீஹைட்ரேஷன் ட்ரிங்க் வந்துருச்சு. இந்த ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சா தலையிலேருந்து உரியிற மாதிரியெல்லாம் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டெல்லாம் நமக்கு நிறைய இருக்கும். இது எதுக்காக சொல்கிறாங்க? நீங்கள் வெயிலில் வெளியில் போகும்போது உங்கள் உடல் இருந்த நீர் சத்து வேகமாக வெயில் படுறதுனால குறைஞ்சிரும். அதனால் வீட்டை விட்டு வெளியில் கிளம்பும் போதோ இல்லை வெயிலில் வந்து நம்ம டூ வீலர் எடுத்துகிட்டு போக போகிறோங்கிற போதோ 2 முதல் 3 டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு போகிறது நமக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இல்லை எனக்கு அதை விட ரொம்ப டயர்டாயிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, கொஞ்சம் ஒரு லெமன் ஜூஸ் கலந்து குடிச்சிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அந்த லெமனோட வெறும் சர்க்கரை மட்டும் சேர்க்காம கொஞ்சம் போகிற உப்பும் கலந்து சேர்க்கணும். அதாவது 1/4 ஸ்பூன் உப்போட ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரையும் ஒரு டம்ளர் தண்ணியோட ஒரு லெமன் ஜூஸ் குடிச்சிட்டு போனீங்கன்னா அதோட ஏற்படும் நன்மைகள் ரொம்பவும் அதிகமாக இருக்கும். ஏன்னா அதில் இருக்க சோடியம் வந்து நம்மளை நீர் சத்தை பாதுகாக்கிறதுக்கு உதவும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வெயிலில் போகும்போது நான் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன், நான் ரொம்ப தூரம் போயிட்டேன், இதில் யார் அதிகமாக அஃபெக்ட் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மார்க்கெட்டிங் பீப்புள். அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயில் மழையெல்லாம் அவங்களுக்கு கணக்கு கிடையாது. இன்றைக்கி இந்த டார்கெட் முடித்தாதான் அவங்களுடைய வாழ்க்கை. இவங்கெல்லாம் தான் அதிகமாக வெயிலில் ட்ராவல் பண்ணக்கூடிய ஆசை. இவங்கெல்லாம் ரொம்பவும் அவங்க உடம்பை பத்திரமா பார்த்துக்கணும். நிறையவும் நீர் வந்து சேர்த்துக்கணும். நீர் மிகுந்த காய்கறிகள் நிறைய சேர்த்துக்கிறதும், தண்ணீர் நிறைய குடிப்பதும், இதில் ஜூஸஸ், மெயினாக ஜூஸஸுங்கிறதோட நிறைய சர்க்கரை போட்டு குடிக்கிறது வந்து ரொம்ப நல்ல விஷயமெல்லாம் கிடையாது. அதனால் சர்க்கரை கம்மியாக இருக்கிற ஜூஸஸாக பார்த்து குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். இப்போ கடையில் போய் ஜூஸ் கேட்டிங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கரண்டி அளவு சர்க்கரையை கலந்து தான் நமக்கு கொடுக்குறாங்க. அவங்கக்கிட்ட வந்து அவ்வளோ சர்க்கரை வேண்டாம், பழத்தோட ஜூஸ் மட்டும் கொடுங்கன்னு கேட்டு வாங்கி குடித்தோம்னா நம்ம உடலோட எடையும் கூடாமல் அதே சமயம் நம்ம உடம்பையும் நீரோட்டமாகவும் வச்சுக்கலாம். அதே சமயம் நம்மளோட வெயிலேருந்து தப்பிக்கிறதுக்கும் உதவும். முடிஞ்ச வரைக்கும் இளநீர், நொங்கு இதெல்லாம் வந்து குளிர்ச்சி ஊட்டப்பட்ட பொருட்களாகும். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இளநீர், நொங்கு, பதநீர் எல்லாம் வெயில் காலத்தில் தான் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். எல்லாரும் காலையில் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியே இதை குடிச்சிட்டு தான் போய் வெயிலில் வேலை செய்வாங்க. இந்த காலத்தில் தான் நம்ம நிறைய ஏசி எல்லாத்தோடையும் இருந்துகிட்ருக்கோம். அந்த காலத்துலலாம் பனை ஓலை கட்டிய வீடு, ஓட்டு வீடு, ஏன்னா காத்தோட்டம் மிகுந்த வீடுகளாக இருக்கும். அதனால் ஏரேஷன் நிறைய இருக்கும். ஆனால் நம்ம இப்போ இருக்கிறது எல்லாம் பார்த்திங்கன்னா ஏரேஷன் இல்லாத வீடாக தான் இருக்கும். நம்ம என்ன நினச்சிக்கிறோம், காற்று இல்லாமல் ஏசி ரன் ஆகிட்டே இருந்ததுன்னா நமக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு நினைக்கிறோம். பட் ஏசியில் என்னென்ன பிரச்சனைகள்னால் அதற்குரிய பிரச்சனைகளும் நிறைய இருக்குது. எல்லா இடத்துலையுமே டீஹைட்ரேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் நமக்கு நிறைய இருக்குது. ஸோ டீஹைட்ரேஷன்லேருந்து மெயினாக நம்ம தப்பிக்கணும்னு நினச்சோம்னா நம்ம உடம்புக்கு நிறைய தண்ணீரும், வெயிலில் அலையறதுக்கு முன்னாடி தண்ணீர் குடிச்சிட்டு போகிறதும், சப்போஸ் ரொம்ப உச்சி வெயிலில் நம்மளை போகாமல் தவிர்க்கிறதுக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக உச்சி வெயிலில் ட்ராவல் பண்ணக்கூடியவர்கள் ஹெல்மெட் அணிந்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களோட டைரக்ட் ஹீட் வந்து அதை ரிஃப்ளெக்ட் பண்ணி கொஞ்சமாவது உங்கள் தலைப்பாகத்தை கொஞ்சமாவது காப்பாற்றும். முடிஞ்ச வரைக்கும் ஒயிட் ட்ரெஸ்ஸஸ் அணிஞ்சிட்டு வெயிலில் போனோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து வெயில் ரொம்ப தாக்கம் அதிகமாக இருக்கும். இது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு போகிறது நல்லதாக இருக்கும்.